ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்றைக்கி ஒரு அருமையான அனுபவம் தான் சொல்லலான் இருக்கேன். போன பகுதியில் வக்கீல் ராமசாமிக்கு நடந்த ஒரு அனுகிரகத்தை பார்த்தோம். அதாவது கார் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய், புதுசாக கார் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் மகாபெரிவா கிட்ட காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மகாபெரிவாளோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்று வந்த அற்புதத்தை சொன்னேன். அதே வக்கீல் ராமசாமியின் இன்னொரு அனுபவம் மகாபெரிவாளோட இப்போ சொல்லலான் இருக்கேன். அப்போ ராமசாமிக்கு குழந்தைகள் இல்லை. தன் மகளுக்கு புத்திரபாக்கியம் அமைய வேண்டும்னு ராமசாமியின் மாமனார் ரொம்ப ஏக்கத்தோட காணப்பட்டார். தாத்தா ஆகணுங்கிற ஆசை அவருக்கு இருக்காதா என்ன? மகாபெரிவா அப்போது திருவிடைமருதூரில் முகாமிட்டிருந்தார். இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்னு தீர்மானித்தார் ராமசாமியின் மாமனார். என்ன செய்தார் தெரியுமா? இதற்காக ஒரு விசேஷ ஹோமத்தை நடத்த முடிவெடுத்தார். பெரியவா திருவிடைமருதூரில் இருக்கும்போது அவருடைய ஆசியுடன் இதை நடத்திவிடலாம்னு விரும்பினார் மாமனார். இதற்காக பெரும் பொருட்செலவு செய்ய முன்வந்தார். ஆனால் ராமசாமிக்கு இதில் உடன்பாடு இல்லை. காரணம், அவர் கர்மாவை நம்புகிறவர். அதாவது எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும், எது நடக்கக்கூடாது என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயம் நடக்காது. இதில் திடமான நம்பிக்கை உண்டு ராமசாமிக்கு. அதனால் பிள்ளை வர வேண்டி செய்யப்படுகிற இது போன்ற பரிகார ஹோமங்களில் சம்மதம் இல்லை. என்ன செய்ய முடியும்? மாமனார் ஆசைப்பட்டு இத்தனையும் விரிவாக நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். இவையெல்லாம் வேண்டாம் என்று மாமனாரிடம் ராமசாமி நேரடியாக சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படியே ஏதாவது சாக்கு போக்குகளை ராமசாமி சொன்னாலும் பரவாயில்ல மாப்பிள்ள, நல்ல விஷயந்தான், ஹோமம் முடிஞ்சதுன்னா என் பொண்ணு வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்கும்னு சமாதானம் சொல்லிடுவார். மாமனாரின் மனம் புண்படும்படி பேசுவதில் ராமசாமிக்கு விருப்பம் இல்லை. மாமனாரிடம் இந்த விஷயத்தை எப்படி பக்குவமாக சொல்வது, ஹோமத்தை எப்படி நிறுத்துவது தீவிரமாக யோசித்தார். அப்போ மகாபெரிவாதான் நினைவுக்கு வந்தார். அந்த மகானின் ஆசி கிடைத்தால் செய்யலாம், இல்லாவிட்டால் இதை நிறுத்திவிடலாம் என்று முடிவெடுத்தார். நேராக மாமனாரிடம் போனார். என்ன மாப்பிள்ளை, ஹோமத்துக்கான ஏற்பாடுகள்லாம் திருவிடைமருதூரில் நடந்துட்டு வருது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னார் மாமனார். இல்லை மாமா, அதில் தான் ஒரு சின்ன யோஜனை. திருவிடைமருதூரில் நாம் ஹோமம் நடத்த போகிறதுக்கு முன்னாடி அங்கே முகாமிட்டு இருக்கிற மகாபெரிவா கிட்ட போவோம். நம்ம குடும்பத்தை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். ஹோமம் பற்றின விஷயத்தை அவர்கிட்ட சொல்லுவோம். தாராளமாக பண்ணுங்கோன்னு அவர் உத்தரவும் ஆசியும் கொடுத்துட்டா ஹோமத்தை நடத்துவோம், இல்லாட்டி விட்டுடுவோம் அப்படின்னு மாமனார்கிட்ட மெதுவாக சொன்னார்.
அப்படியே ஆகட்டும் மாப்பிள்ளை என்றார் ராமசாமியின் மாமனார். காரணம், இதற்கு மகா பெரியவா மறுப்பேதும் சொல்ல மாட்டார் என்பது மாமனாரின் எண்ணம். திருவிடைமருதூருக்கு ராமசாமியின் குடும்பம் வந்து இறங்கியது. பெரியவா முகாமிட்டிருக்கும் சங்கர மடத்திற்கு சென்றார்கள். அது காலை வேளை. தன் ஸ்நானம் அனுஷ்டானம் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு பூஜைக்கு தயாராக இருந்தார் பெரியவா. இன்னும் சற்று நேரத்தில் பூஜை துவங்கப் போவதற்குண்டான முகாந்திரம் அங்கே தெரிந்தது. பூஜை துவங்குவதற்கு முன் பெரியவாளை தரிசித்து விட வேண்டும் என்று சில பிரபலங்கள் காத்திருந்தார்கள். மகானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்த சில சிப்பந்திகள் அந்த அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். மகா பெரியவாளின் அழைப்பு வேண்டி ராமசாமியின் குடும்பமும் அங்கே காத்திருந்தது. தான் நினைத்தது போலவே பெரியவா சொல்ல வேண்டும் என்று மனதுக்குள் பிரார்த்தித்தார் ராமசாமி. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. ஸ்ரீமடத்து சிப்பந்தி ஒருவர் ராமசாமியை நோக்கி வந்தார். பெரியவா உங்களை வரச் சொல்றார் என்றார். மகானிடமிருந்து தனக்கு அழைப்பு வந்து விட்டதே என்று சந்தோஷமானார் ராமசாமி. தன் மனதில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்துக்கு பெரியவாளிடமிருந்து பதில் வரப்போகிறது. ராமசாமியுடன் வந்திருந்த அவரது மனைவி, மாமனார் உட்பட வேறு யாரையும் வருமாறு பெரியவா அழைக்கவில்லை. ராமசாமிக்கு மட்டும்தான் உத்தரவாகியிருந்தது. தன்னுடன் அமர்ந்திருக்கும் குடும்பத்தினரின் முகத்தை பார்த்தார். போயிட்டு வாங்கோ என்று பார்வையால் குடும்பத்தினர் உத்தரவு கொடுத்தார்கள். தரையிலிருந்து எழுந்து சிப்பந்தியோடு வேக வேகமாக நடந்தார். மிகவும் சாதாரணமான ஓரிடத்தில் உட்கார்ந்திருந்தார் பெரியவா. மகானை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். தனக்கு எதிரே ஓரிடம் காட்டி உட்காரச் சொன்னார் பெரியவா. பவ்யமாக அமர்ந்தார். பெரியவா நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். ராமசாமி, உனக்கு கர்மாவில் நம்பிக்கை உண்டா? கர்மா என்றால் விதி, அதாவது ஒருவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். விதியை வென்றவர் யாரும் இல்லை. அவன் விதி எல்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்படிதான் விதியின் தன்மையை வலியுறுத்த பல பழமொழிகள் சொல்வோம். இதைத்தான் ராமசாமியிடம் பெரியவா கேட்டார். கர்மாவில் உனக்கு நம்பிக்கை உண்டா என்றால் விதிப்படிதான் எல்லாம் நடக்கும் என்று நீ நம்புகிறாயா என்று பொருள். ஒவ்வொருவருக்கும் கர்மா அதன் பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது முந்தைய பிறவியில் ஒருவர் நல்ல காரியங்களை செய்திருக்கிறார் என்றால் அவருக்கு நற்பலன்கள் விளையும். அதுபோல் முற்பிறவியில் ஒருவர் தீவினைகளை செய்திருக்கிறார் என்றால் அவருக்கு கெடு பலன்களே விளைந்து கொண்டிருக்கும். ராமசாமிக்கு இதில் அசாத்திய நம்பிக்கை உண்டு.
எத்தகைய பலன்களை கர்மா கொடுக்க வேண்டுமோ அதை தந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. நற்பலன்கள் என்றால் சந்தோஷப்படலாம், கெடுபலன்கள் என்றால் அவற்றை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இதில் திடமான நம்பிக்கை உண்டு ராமசாமிக்கு. அதனால பெரியவா கிட்ட சொன்னார், ஆமாம் பெரியவா, கர்மா மீது எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை உண்டு. அடுத்து பெரியவா சொல்றா, அப்படியானால் உன் மாமனார் இங்கே செய்ய போவதாக இருக்கும் ஹோமம் முதலியவை வேண்டாம், அதற்கான முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம், உடனே அவரிடம் சொல்லிவிடு என்றார் மகா பெரியவா. தன் மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை பெரியவா அப்படியே பிரதிபலிக்கிறாரே என்று நெகிழ்ந்து போனார் ராமசாமி. நிச்சயம் சொல்லிடுறேன் பெரியவா, உங்க உத்தரவுப்படியே நடக்கும் என்றார். இதை பெரியவா இதோடு விட்டுவிடலை. பெரியவா சொன்னது சிலருக்கு தவறுதலாக கூட படும். பெரியவா இதை உணராமலா இருப்பார்? ஹோமம் செய்ய வேண்டான்னு சொன்ன உடனே ஒரு தப்பான அர்த்தம் சில பேருக்கு தோணும். அதாவது ஹோமம் செய்யறதுனால பலன் இல்லையோன்னு நினைச்சிடக்கூடாது. ஹோமம் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக அதற்குரிய நற்பலன்கள் உண்டு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே வேளையில் கர்மா மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றபடியால் இந்த ஹோமங்களை நீ செய்ய வேண்டாம் என்று சொன்னேன் அப்படின்னு விளக்கமாக சொன்னா பெரியவா. எப்பேற்பட்ட விளக்கம் பாருங்கள். ஹோமம் செய்வதால் உரிய பலன் நிச்சயம் கிடைக்கும் என்றாலும் கர்மாவை முழு மனதாக நீ நம்புகிறபடியால் இந்த ஹோமங்கள் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றா பெரியவா. என்ன அர்த்தம்? பெரியவாளுக்கு விஷயம் தெரிந்து விட்டது. அதனால நாசுக்காக இந்த ஹோமம் நடைபெறுவதை தடுத்து விட்டார். இதில் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கணும். தாங்கள் என்ன காரணத்துக்காக திருவிடைமருதூர் வந்திருக்கிறோம்னு ராமசாமியோ அவரது குடும்பத்தினரோ மகாபெரிவா கிட்ட சொல்லவே இல்லை. ஆனாலும் தன் ஞான திருஷ்டியால் எல்லாவற்றையும் உணர்ந்து அக்ஷரம் பிசகாமல் அப்படியே சொல்லி இருக்கிறார் பெரியவா. இதன் மூலம் ராமசாமிக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் பெரியவா மீது இருக்கிற பக்தி இன்னும் பன்மடங்கு பெருகியது. எப்படி பாருங்க ஒரு அற்புதம். இன்னொரு அருமையான அனுபவம். ஒரு ரிட்டையரான ஊழியருக்கு பெரியவாளின் மகத்தான மனிதநேய உபதேசத்தை தான் இப்போ சொல்லலான்னு இருக்கேன். ஒரு பக்தர் தினசரி மடத்திற்கு வரக்கூடியவர். அன்னைக்கு மகா பெரியவா முன்னாடி நின்றபோது அவரது முகத்தில் கவலை ரேகைகள். இதை கவனித்த பெரியவா, ஏ என்ன விஷயம் அப்படின்னு ரொம்ப அன்பாக கேட்குறா.
ரிட்டையர் ஆன பிறகு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் பெரியவா அப்படிங்கிறார். ஏண்டா பெரியவா கேட்குறா. யாரும் வீட்டில் என்ன மதிக்கிறதே இல்லை, கவனிப்பும் சரியில்லை, காப்பி கூட சமயத்தில் கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லிகிட்டே போனார் அவர். அவரோட மனக்குமுறல்களை புன்சிரிப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார் மகாபெரிவா. உத்தியோகத்தில் இருக்கும்போதே இறந்திருக்கலாம் போல தோன்றுகிறது, பையன்கள் கூட என்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முடித்தார் அந்த முதியவர். பெரியவா அமைதியாக சொன்னார், இது எனக்கு பெரிய விஷயமாவே தெரியல. நீ இப்போது ஆஃபீஸ்க்கு போவதில்லை இல்லையா? காலையில் எல்லாருக்கும் முன் எழுந்து குளித்துவிட்டு ஜபம் செய். அதை பார்க்கும் குடும்பத்தினர் உனக்கு பயபக்தியோடு காப்பி கொண்டு வந்து கொடுப்பார்கள். வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு செய். பேரன்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடு. அவர்களை பள்ளிக்கூடத்திற்கு அழைச்சிண்டு போ. அதோடு அவர்கள் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு தான் ஏமாற்றத்தை கொடுக்கும். இல்லை என்றால் எல்லாமே தானாகவே நடக்கும். பெரியவா இதை சொல்லி முடித்த உடனே வேதனையோடு வந்தவருக்கு தன்னிடம் உள்ள குறையும் தெரிந்தது. அடுத்தபடியாக தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். பெரியவா தொடர்ந்து சொல்றா, நீ மனதை தெளிவாக வைத்துக்கொள், பகவானை நினைத்து கொண்டே இரு. இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்படாதே. நீ வளர்த்த குழந்தைகள் உன்னை நிச்சயமாக கவனிப்பார்கள் என்றார். வயோதிகத்தில் எல்லாருக்கும் வரும் மனவியாதி இது. ஒருவன் எல்லாவற்றையும் எப்போதும் அனுபவிக்கவும் முடியாது, அதிகாரம் செய்து கொண்டும் இருக்கவும் முடியாது. காலப்போக்கில் நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை முறை. பெரியவா உபதேசம் செய்து முடித்தவுடன் அப்பெரியவரின் மகன் அவரை தேடிக்கொண்டு அங்கே வந்துவிட்டான். வீட்டிற்கு அழைத்து போக பொருள் பொதிந்த புன்னகையோடு மகான் அவரை மகனுடன் அனுப்பி வைத்தார். மனித நேயத்தோடு எல்லாவற்றையும் பார்க்கிறார் என்பதற்கு இது ஒரு மகத்தான உதாரணம் அல்லவா? ரொம்ப ஒரு அருமையான ஒரு உபதேசத்தை மகா பெரியவா இதன் மூலம் நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.